வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் எடப்பாடி எப்படி முதல்வராக பதவியேற்றார், கூவத்தூரில் நடைபெற்றது என்ன என்ற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் எம்எல்ஏக்களிடம் என்ன பேசினார், கூட்டணி கட்சியில் எம்எல்ஏக்களிடம் எவ்வளவு பேரம் பேசினார் என்ற ஆடியோவும் தற்பொழுது சசிகலா அவர்கள் வைத்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு அதிமுகவில் வெற்றியடைய வேண்டும் என்றால், அதிமுக தன் வசப்பட வேண்டும் என்றால் அது பணத்தால் மட்டும்தான் முடியும். ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் இருந்த முதல்வர் பதவியை எப்படியாவது தட்டி பறிக்க வேண்டும். இரண்டு மாதங்களுக்குள் சிறைக்கு சசிகலா அவர்கள் சென்று விடுவார். அதற்கு முன்பாகவே அதிமுகவின் முதல்வர் பதவியை பெற்றுவிட்டால்தான் அடுத்து பத்தாண்டுகள் நமது கையில் அதிமுக இருக்கும் என்று எடப்பாடி மற்றும் அவரது முன்னாள் அமைச்சர்களும் கூட்டணியாக திட்டம் போட்டார்கள். இதற்கு சுமார் எழுநூற்றி ஐம்பது கோடி வரை செலவு செய்தார்கள். இரண்டு நாட்களில் பல்வேறு எம்எல்ஏக்களுடன் பேரம் பேசப்பட்டு முதல்வராக பதவியேற்றதிலிருந்து ஆட்சி முடியும் வரை சுதந்திரமாக எம்எல்ஏக்கள் செயல்படலாம், அவர்களது தொகுதியில் கணக்கு கேட்கப்படாது என்ற அனைத்து சலுகைகளும் எடப்பாடி செய்தார் என்றும், அது மட்டுமல்ல எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதியான சேலத்தில் குடும்பத்திற்கு பல கோடி சொத்துக்களை வாங்கி கொடுத்ததாகவும் முறைகேடுகள் செய்ததாகவும் அவர் மீது வழக்கு பதிவும் தற்பொழுது செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென்று முதல்வராக பொறுப்பேற்கவில்லை. சரியாக காய் நகர்த்தி ஓபிஎஸ்ஸிடம் இருந்து பதவியை பறித்து கூட்டணி கட்சிகளின் ஆதரவை பெற்று சசிகலாவின் மனதை மாற்றிதான் முதல்வராக பொறுப்பேற்றார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. கூவத்தூரில் கும்மாளம் அடித்த அனைத்து ஆதாரங்களையும் சசிகலா அவர்கள் வைத்திருப்பதால் எப்ப வேண்டுமானாலும் இதை வெளியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை வெளியிடும் பட்சத்தில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் பெயர் மீண்டும் கெட்டுப்போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.